Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும்தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven.
மதுரையில் நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவை காண வந்த பள்ளி மாணவர்கள் சுமார் ஒரு மணி நேரம் வரை கடுமையான வெயிலில் காத்திருந்து புத்தக கண்காட்சியை பார்வையிட்டனர். மதுரையில் உள்ள தமுக்கம் மைதானத்தில் கடந்த ஆறாம் தேதி தொடங்கிய புத்தக திருவிழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த புத்தக கண்காட்சியை பார்வையிட பொதுமக்களுக்கு மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையும், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு காலை பதினோரு மணி முதலும் நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆறாவது நாளான இன்று புத்தக திருவிழாவை காண முப்பதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஒரே நேரத்தில் அழைத்து வரப்பட்டனர். இதனால் கடுமையான வெயிலில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்த மாணவர்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். மேலும் குடிநீர் உள்ளிட்ட எந்தவொரு அடிப்படை வசதிகளும் செய்யப்படவில்லை எனவும் பள்ளி மாணவர்கள் குற்றம் சாட்டினர்.